முன்னாள் முதலமைச்சர்கள் MGR ஜெயலலிதாவை பிரதமர் மோடி புகழ்ந்து பேசியது அதிமுக வாக்குகளை கவர்வதற்கான பாஜகவின் சூழ்ச்சி என அரசியல் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். ஒன்றிய அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா என்று அதிமுகவும் சாடியுள்ளது.
அரசியல் ரீதியாக ஜெயலலிதாவுடைய போக்கா கவனிச்சிருக்கார். அதற்கு முன்னே MGR அரசியலை பார்த்துருக்கார். ஆக அவருக்கு பிடிச்சிருக்கு பேசுறார். அதில் என்ன இருக்கு? நீ பேசு, உன்னை யார் வேண்டாங்கிறா? உனக்கு பிடிச்சாலும் நீ பேசு. அவருக்கு MGR பிடிச்சிருக்கு, ஜெயலலிதா பிடிச்சிருக்கு. MGR தொண்டர்களும் ஜெயலலிதா தொண்டர்களும் அவர் பேசுறாருல, உயர்த்தி பேசுறாருல, அந்த MGR தொண்டர்களும் ஜெயலலிதா தொண்டர்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வரட்டும், பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கட்டும்.
அண்ணாமலை கேட்கிறேன், பாரத பிரதமரை கேட்கிறேன், உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இரண்டு மத்திய அமைச்சர் இருக்கிறார்கள். அந்த இரண்டு மத்திய அமைச்சர் ஒருவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், இன்னொருவர் தமிழ்நாட்டில் பிறந்தவர், வளர்ந்தவர். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் தமிழகத்திலே எந்த தொகுதியிலாவது நீங்கள் நிறுத்த வையுங்கள். பாரதிய ஜனதாவுக்கு தைரியம் இருந்தால், தில் இருந்தால், தமிழக மக்கள் நமக்கு வாக்களிப்பார் என்ற நம்பிக்கை இருந்தால் இந்த இரண்டு நிதியமைச்சர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சரையும் தமிழகத்திலே எந்த தொகுதியிலாவது நிறுத்த வையுங்கள். அப்பொழுது தெரிந்து கொள்வார்கள் இந்த தமிழக மக்கள் உங்களுக்கு எப்படி பாடம் புகட்டுவார்கள் என்பதை அப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.
10 ஆண்டு காலமாக அவர்கள் என்ன சாதித்தார்கள் என்பதை சொல்லி மக்களிடத்திலே ஓட்டு கேட்க முடியவில்லை. மாறாக திமுக அரசை விமர்சிப்பதும் MGR ஜெயலலிதா ஆகியோரை புகழ்ந்து பேசுவதும் என்கிற உத்தியை பிரதமர் மோடி கையில் எடுத்திருக்கிறார். தங்களின் கொள்கைகளை சொல்லி, சாதனைகளை சொல்லி தமிழ்நாட்டில் ஓட்டு கேட்க முடியவில்லை என்பது அதிலிருந்து தெரிகிறது.
முன்னாள் முதல்வர்கள் MGR அவர்களையும் செல்வி ஜெயலலிதா அவர்களையும் பற்றி பேசியது அவருக்கு ஒரு அல்ப ஆசை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்காளர்கள் அவர் பக்கம் சாய்வார்கள் என்று நினைத்து அவர் அப்படி பேசியிருக்கலாம். முன்னாடி கூட 15 லட்சம் வரப்போகுதுன்னு சொன்னாங்க, கடைசி வரைக்கும் வரல. இப்போ சிட்டிங் எம்எல்ஏ வரப்போகுதுன்னு சொன்னாங்க, கடைசி வரைக்கும் வரல. இதுதான் உண்மை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.